முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கிவுல் ஓயா திட்டத்துக்கு எதிராக பெரும் போராட்டம், எமது நிலம் எமக்கு வேண்டும் என்ற கோஷம் tamil தேசிய கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்பு என்பதாகவே இந்த செய்தினை நாம் இவ்வாறு அவதானிக்கின்றோம். இதே நேரத்தில் தமிழன் பத்திரிகையும் தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தி இது தொடர்பிலேயே கொண்டு வந்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிவுல் ஓயா திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் இந்த போராட்டம் நடத்தப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. வவுனியாவில் முன்னெடுக்கப்படவுள்ள கிவுல் ஓயா திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் எழுச்சி போராட்டம் நேற்று நெடுங்கேணியில் இடம்பெற்றிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்களின் பங்கேற்புடன் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் எமது நிலம் எமக்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டிருக்கிறது. tamil தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த tamil தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த போராட்டம் நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் நெடுங்கேணி பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகி இருக்கிறது. இங்கு ஒன்று கூடிய மக்கள் நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை ஊர்வலமாக சென்று அங்கு எதிர்ப்பு கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள். பேரணியில் கலந்து கொண்ட மக்கள் எமது நிலம் எமக்கு வேண்டும் என்ற கோஷத்தோடு இந்த போராட்டத்தினை முன்னெடுத்திருந்ததாக இன்றைய தினம் ஊடகங்கள் இவ்வாறு செய்தி வெளிப்படுத்தியிருக்கிறது. எனவே பல்வேறு வாசகங்கள் எழுதிய சுலோக அட்டைகள் மற்றும் பதாகைகளையும் தாங்கியிருந்தார்கள். எதிர்ப்பு கூட்டத்தை அடுத்து நெடுங்கேணி பிரதேச மகஜர் ஒன்றும் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பதற்காக கையளிக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் சி வி கே சிவஞானம், செயலாளர் எம் ஏ சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான சத்தியலிங்கம், ஸ்ரீதரன், அதே நேரத்தில் ரவிகரன், சாணக்கியன், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி சார்பில் அதன் தலைவர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சந்திரகுமார், துளசி, பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரும் ஸ்ரீடெலோ தலைவர் உதயராசாவும் பங்கேற்றிருந்தார்கள். இதனைவிட சிவில் சமூக பிரதிநிதிகள் பெருமளவானோர் இந்த போராட்டத்தில் இவ்வாறு பங்கேற்றிருக்கிறார்கள். இதே நேரம் இந்த கிவுல் ஓயா திட்டத்துக்கு முற்றுப்புள்ளியிட வேண்டும் என்று இதற்கான பொறுப்பு தமிழர்களிடம் இருப்பதாகவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூறியிருக்கிறார். புதிய அரசாங்கத்தின் பிரதிகள் தாம் இனவாதி இல்லை என்றும் மதவாதி இல்லை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் சகல நடவடிக்கைகளையும் tamil மக்களுக்கும் ஏனைய மதத்தவர்களுக்கும் விரோதமானவையாகவே இருக்கிறது. எனவே தமிழர்களுக்கு தீர்வாக அமையக்கூடிய தீங்காக அமையக்கூடிய கிவுல் ஓயா திட்டத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு ஒட்டுமொத்த tamil மக்களுக்கும் உண்டு என்பதை சகலரும் மனதிற்கொண்டு செயற்பட வேண்டும் என ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். கிவுல் ஓயா திட்டம் குறித்து கருத்து வெளியிடும் போதே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களினால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. எனவே கிவுல் தோயா கிவுல் ஓயா திட்டத்துக்கு எதிராக நேற்று திங்கட்கிழமை நெடுங்கேணியில் நடைபெற்ற மாபெரும் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இலங்கை சுதந்திரமடைந்ததன் பின்னர் sinhala குடியேற்றங்கள் மிக துரிதமாக நிறுவப்பட்டு வந்திருக்கின்றன. இந்த sinhala குடியேற்றங்கள் விவசாய அபிவிருத்தி, நீர்ப்பாசனம் எனும் பெயர்களில் நிறுவும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கிழக்கில் அம்பாறை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்கள் sinhala குடியேற்றங்கள் நிறைந்த பகுதிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றன.
இப்போது மகாவலி எனும் பெயரில் மட்டக்களப்பிலும் இவ்வாறு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களில், அதாவது வடமாகாணத்தில் இருபத்தைந்து வீதமான sinhala மக்களை குடியேற்ற வேண்டும் என்று கொள்கை கொள்கையின் அடிப்படையின் அடிப்படை இருபத்தைந்து சதவீதமான sinhala மக்களை குடியேற்ற வேண்டும் என்ற கொள்கை அடிப்படையில் ஆட்சிபீடமறிய அரசாங்கங்களிடம் இருக்கிறது. அதன் மூலம் மாத்திரமே பிற்காலத்தில் tamil மக்கள் தமிழீழ கோரிக்கையை முன்வைக்கப்பட்டார்கள் என்ற எண்ணம் அவ்வரசாங்கங்களிடம் மேலோங்கி இருக்கிறது. மகாவலி எல் வலயத்தில் சிங்களவர்கள், அதிலும் சிறைச்சாலைகள் இருந்தவர்கள் கொண்டு வந்து குடியேற்றப்பட்டவர்கள். இன்று அவர்களுக்கு தண்ணீர் தேவை என்பதற்காக மிச்சம் சொச்சமாக இருக்கும் தமிழர்களின் நிலங்களை கபலீகரம் செய்து சுமார் பத்தாயிரம் ஏக்கர் காடுகளை அழித்து அங்குள்ள சிறு குளங்களை அழித்து தமிழர்களை அந்த மண்ணிலிருந்து விரட்டி அங்கு ஒரு புதிய நீர்ப்பாசன திட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் யோசிக்கிறது. இந்த குடியேற்றங்கள் இதனுடன் முடிந்து போகாது என்றும் நெடுங்கேணி, மாங்குளம், வவு வவுனிக்குளம் என சகல இடங்களிலும் இந்த மகாவலி திட்டத்தின் சிறகுகள் பறந்து விரிந்திருக்கிறது. எனவே அந்த குடியேற்றங்கள் வவுனியாவை சுற்றி வளைத்து இடம்பெறும் அதேவேளை திருகோணமலையில் ஒரு sinhala தொகுதி வந்ததை போன்று வவுனியா மற்றும் முல்லைத்தீவுடன் இணைந்து ஒரு sinhala தொகுதி உருவாக்கப்படும். இப்புதிய அரசாங்கத்தின் பிரதிகள் தாம் இனவாதி இல்லை, மதவாதி இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் சகல நடவடிக்கைகளும் தமிழர்களுக்கும் ஏனைய மதத்தவர்களுக்கும் விரோதமானவையாக இருப்பதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு கருத்து வெளியிடுகிறார்.